இலக்கிய சாம்ராட் டாக்டர் கோவி மணிசேகரன் அவர்களின் செம்பியன் செல்வி. கார்கோடகன் மெல்ல கண்களை திறந்தான். வழியில் எங்கோ வெளிச்சம் படர்ந்து வருவதைக் கண்டான். இதற்குள்ள அவனுடைய மனதில் ஒரு எண்ணம் உதித்தது. தலையை தூக்கி பார்க்க தொலைவில் தீப்பந்தத்துடன் ஒரு உருவம் வருவதை கவனித்தான். துள்ளி எழுந்த அவன் சாசனத்தையும் திருமுகத்தையும் தொட்டு பார்த்து கொண்டான். அவைகள் வைக்கப்பட்ட இடத்தில் அப்படியே இருந்தன. மறுகணம் ஓடிச் சென்று ஒரு இடுக்கில் தன்னை மறைத்து கொள்ள முயன்றான். இப்பொழுது பூதத்தின் நினைவு எப்படித்தான் மறைந்ததோ என்ற வியப்பு வந்தது. அதன் காரணமாக விழுந்த இடத்தை உற்று கவனிக்க அங்கே உண்மையிலேயே இரண்டு பூதங்கள் நின்று கொண்டிருந்தன. இடதுபுறம் ஆள் உயரத்துக்கு நின்று இரு கரங்களையும் அணைக்கும் தோட்டத்தில் நீட்டுக்கொண்டிருந்த இரண்டு பூதங்களின் சிலைகளைக் கண்டு கார்கோடகன் பயந்தான். எத்தனை துணிவு நிறைந்த நாம் இப்பொழுது பெரும் கோழையாக மாறிவிட்டோமே என்று நினைத்து மேலும் மேலும் நாணப்பட்டான். தனக்கு இதுபோல் நிறைய நிலவறை அனுபவம் புதிது என்பதனால் இவ்வாறு அஞ்சிவிட்டோம் என்று நினைத்து தனக்குத்தானே தேற்றிக் கொண்டான். தீப்பந்தத்தின் வெளிச்சம் மிகவும் அருகில் நெருங்கி கொண்டிருந்தது. அப்படி வெளிச்சமும் புகையும் சூழ சூழ சந்து பொந்துகளில் இருந்து கொழுத்த பெருச்சாளிகள் அலைமோதி விழுந்தடித்து கொண்டு ஓடின. தீப்பந்தத்தை ஏந்தி வந்த உருவத்தை கார்கோடகன் மறைவில் இருந்து கவனித்தான். அவனுடைய முகம் ஒரு கணத்தில் மாறுதல் அடைந்தது. கண்களை நன்றாக துடைத்து கொண்டு மீண்டும் ஒரு முறை அந்த உருவத்தை நோக்கினான். ஐயமில்லை, கருணாகரன் தான் வருவது. பூத சிலைகளுக்கு அருகாமையில் வந்த கருணாகரன் எதிலே ஒரு தூண் மறைவில் தெரிந்த நிழலை கண்டு நின்று விட்டான். தீப்பந்தத்தின் வெளிச்சத்தின் காரணமாக கார்கோடகனின் நிழல் பட்டவர்த்தனமாக தெரிந்தது. உடனே உரையிலிருந்த வாளை உருவ ஆயத்தமானவன் அதற்குள் ஒரு எண்ணம் உதயமாகவே தீப்பந்தத்தை பூதத்தின் தூக்கிய கரம் ஒன்றில் செருகினான். இப்பொழுது அவனுக்கு இரண்டு கரங்களும் பயன்படுமல்லவா? வலது கரத்தில் வாளை உருவிக்கொண்டான். தாழை மடலை ஒத்த கத்தி ஒன்று இடுப்பில் செருகியிருந்த இடக்கையில் ஏந்தி கொண்டான். மறைவில் நின்று கொண்டிருந்த கார்கோடகனுக்கு தாழை மடலை ஒத்த கத்தியை கண்டதும் மலைப்புதான் ஏற்பட்டது. இந்த மாதிரியான கத்தியை அவன் கண்டதே இல்லை. இரண்டு கரங்களிலும் உருவிய ஆயுதங்களுடன் நின்ற கருணாகரன், கார்கோடகா, உயிர் மேல் நம்பிக்கை இருந்தால் நீயாக வெளியே வந்து செய்த தவறுக்கு கழுவாய் தேடிக்கொள். இல்லை என்றால் இந்த பாதாள சுரங்கத்திலேயே நீ மடிந்து கிடக்க நேரிட்டுவிடும். நீ தூய வீரன் என்பதை நான் அறிவேன். எனக்காக நீ கலிங்கத்தில் செய்த உதவியின் பேரில் உன்னை அமைதியாக அழைக்கின்றேன். மனதை திருத்திக் கொண்டு உயிரை காப்பாற்றிக்கொள். வா கார்கோடகா வெளியே என்று சினந்தும் அமைதியாகவும் கூறினான். கார்கோடகனும் கையில் வாளை ஏந்திய வண்ணம் எதிரே வந்து நின்றான். அவனுடைய கண்களில் கொடூரம் இருந்ததை தீப்பந்தத்தின் வெளிச்சம் எடுத்துக்காட்டியது. கார்கோடகா, எங்கே சாசனம்? இப்படி கொடுத்துவிட்டு என்னுடன் வா. உன்னை நான் பாதுகாப்புடன் உயிரை காப்பாற்ற முயல்வேன். கொடுத்துவிடு.
கருணாகரன் இந்த முறை உடன்பாட்டு குரலிலேயே பேசினான். கார்கோடகனின் கண்கள் மேலும் சிவந்து கொண்டே இருந்தன. சிந்திப்பதில் புண்ணியமில்லை கார்கோடகா. வீணாக என்னுடைய வாளுக்கு இரையாகி விடாதே. அப்படி என்னுடைய வாளுக்கு இரையாகி உயிர் நீப்பாயெனில் புண்ணியம் இருப்பதாக கருதினால் நான் தடை சொல்லவில்லை. கார்கோடகன் இந்த முறை இடி இடி என சிரித்தான். மேலும் மேலும் வெறிகொண்டவன் போல் சிரித்தான். அவனுடைய சிரிப்பு நிலவரையில் எதிரொலிக்கச் செய்தது. அச்சத்தை உண்டு பண்ணியது. அந்த ஐயுறத்தக்க ஓசையினால் அதிர்ந்த வௌவால்கள் படபடவென்று இங்கும் அங்கும் பறந்தோடின. பெருச்சாளிகளும் குறுக்கும் நெடுக்குமாக ஓடின. ஒன்றை ஒன்று மோதி துள்ளி குதித்தன. நிலவரையில் ஒரு விதமான நாற்றம் சூழ்ந்தது. கார்கோடகா, உன்னுடைய சிரிப்பைக் கண்டு இந்த வௌவால்களும் பெருச்சாளிகளும் பயப்படலாம். இதோ இருக்கும் பூதங்கள் உயிர் பெற்றாலும் அவையும் ஒருவேளை பயப்படலாம். ஆனால் நான் பயப்பட மாட்டேன். பயப்படுவனாக இருந்தால் கலிங்கம் வரை வந்து காரியத்தை சாதித்திருக்க முடியாதல்லவா? துரோகி! கலிங்க மரபுக்கு பல விதத்திலும் துரோகம் செய்த உன்னை காண்பதே பாவம். அப்படி இருக்க உன்னிடம் நான் பணிய வேண்டுமா? அந்த பாவத்தை துடைக்கத்தான் சக்கரவர்த்தியின் மாளிகையை குத்திரைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறீர்களே, அது போதாதா? போதா குறைக்கு நாடாளவும் சாசனம் வேறு எழுதி வாங்கி கொண்டீர்கள். இன்னும் என்னவெல்லாம் தான் செய்ய திட்டமிட்டிருக்கிறீர்கள்? சோழ மரபையே மண்ணோடு மண்ணாக்க திட்டமிட்டிருக்கிறோம். அப்போது கூட உங்கள் இளைய தேவியின் வயிற்றில் பிறந்து நாடாள இருக்கும் புதல்வன் சோழ மரபினன்தானே, அதை எப்படி போக்குவீர்கள்? அது எங்களுக்கு தெரியும். சிம்மாசனத்தில் இந்த புலிக்குட்டி உட்கார்கிறதோ அல்லது கழுகு குஞ்சு உட்காருகிறதோ என்கின்றாயா? அதுதான் முடியாது. இந்த கருணாகரன் உயிருடன் இருக்கும் வரை உங்கள் மூடு மந்திரம் ஒன்றும் பலிக்காது. உயிருடன் நீ இருந்தால்தானே, நீதான் இங்கேயே மடியப் போகிறாயே, அப்போது எங்களுக்கு பயமில்லையே. கருணாகரன் சினம் கொண்டு வாளை சுழற்றி அருகே சென்றான். நிலவரையில் வாளோடு வாள் மோதும் சடசடா, சவுக் சவுக், டனார் டனார் என்பன போன்ற ஓசைகள் எழுந்தன. இடைப்பட்ட பொருள்கள் உருண்டோடின. சில தூக்கி எறியப்பட்டன. இப்படியாக தொடர்ந்து போர் நடைபெற்று கொண்டிருந்தது. பயத்தால் பறந்து சென்ற வௌவால்கள் வாழ்வீச்சினிடையே புகுந்த காரணத்தால் துண்டிக்கப்பட்டு கீழே விழுந்து துடித்தன. வாழ்போர் என்றால் அதுதான் வாழ்போர். ஒருவருக்கொருவர் சளைக்கவில்லை. கார்கோடகனின் புதிய முறையில் அமைந்த போர்ப்பாடங்களை இடையிடையே கவனித்தான் கருணாகரன். இதற்கிடையே ஒரு பூதம் தரையில் தள்ளப்பட்டது. அதிலிருந்து தப்பியோடிய கார்கோடகன் குனிந்து துள்ளி ஓடினான். அவன் தன்னை மறந்து மற்ற பூதத்தின் அருகே போய் தலைவீச்சில் தப்பி அமர்ந்து நிமிர்ந்து எழுந்தான். என்ன வியப்பு! அவனுடைய தலை அணைக்கும் மெய்ப்பாட்டில் இருந்த பூதத்தின் கரங்களுக்கிடையே நுழைந்து வெளிவந்தது. பூதத்தின் கைப்பிடியில் தீப்பந்தம் எரிந்து கொண்டிருந்தது. அது அவனுடைய முகத்தில் தீச்சுடர் வீசியது.
பூதம்தான் தன்னை அணைத்து கொண்டிருந்ததாக உணர்ந்த கார்கோடகன் அரண்டு போய் அதன் இடது கரத்தில் இருந்த தீச்சுடர் வீசிய தீப்பந்தத்தை தட்டிவிட்டு விட்டான். அப்பொழுது எதிர்பாராத விதமாக கருணாகரன் அவன் வலது கரத்தில் இருந்த வாளை தன்னுடைய வாளால் தாக்கினான். அடுத்து நொய் என்ற ஓசை எழுப்பிக் கொண்டு கார்கோடகனுடைய வாள் ஒரு மூலையில் சென்று விழுந்தது. கார்கோடகன் ஆயுதமற்றவன் ஆனான். அவனுடைய மார்பை கருணாகரனுடைய தாடல் மடல் கத்தி தொட்டு கொண்டிருந்தது. கார்கோடகா, எங்கே உன் சிரிப்பு? இப்பொழுது சிரி பார்க்கலாம். கார்கோடகன் சிரித்தான். உண்மையில் முன்னைவிட அந்த சிரிப்பு மிகவும் கொடுமையாக இருந்தது. ஆனால் அது கருணாகரனுடைய மனதை அசைக்க முடியவில்லை. சிரித்தது போதும், சாசனத்தை எடு. கார்கோடகன் தர மறுத்தான். அவன் மறுத்ததை சட்டை செய்யாமல் கருணாகரன் அவனை சோதனை செய்து எடுத்துக்கொண்டான். மார்பில் தொட்டுக்கொண்டிருந்த மடல் கத்தியுடன் அவனை நடந்து செல்லும்படி உருமினான். அவன் தன்னை நோக்கியவாறு பின்னோக்கி நடந்து கருணாகரனுக்கு பிடிக்கவில்லை. வலது கரத்தில் இருந்த வாளை தூக்கி அதனுடைய முதுகில் ஊன்றிக்கொண்டு திரும்பி முன்னோக்கி நடக்கச் செய்தான். இருவரும் ஒருவர் பின் ஒருவராக கோட்டை மதிலை நோக்கிச் சென்றனர். சில நாழிகைக்குள் கோட்டை வெளிப்புறத்து பிலத்துவாரத்தை அடைந்து விட்டனர். பிலத்துவாரத்தை திறக்கும் முன்னர் கருணாகரன் உரத்த குரலில், கடம்பா, கதவு திறக்கிறது, கவனம் என்று வெளியில் இருப்பவனுக்கு எச்சரித்தான். உடனே சுவரில் இருந்த விநாயகர் சிலையை திருகினான். ஒன்றுபட்டு இருந்த மதில் சுவர்கள் பிளந்து வழிவிட்டன. முதலில் கார்கோடகன் வெளியேறினான். அப்படி வெளியே வந்ததும் அவன் பேரில் சுருக்கு கயிறொன்று விழுந்து இறுக்கி பிடித்து கொண்டது. அதைத் தொடர்ந்து அவன் அந்த வடக்கயிற்றால் கட்டப்பட்டான். உள்ளிருந்த கருணாகரன் தீப்பந்தத்தை அணைத்துவிட்டு வெளியேறி பிலத்துவாரத்தை மூடினான். மூடியதும் அகழியை கடக்க வேண்டி எச்சரிக்கையாக பின்னாலிருந்த இருவரையும் நோக்கி திரும்ப முயன்றான். அப்பொழுது எதிர்பாராமல் அவனுடைய இரு கன்னங்களில் பலமான இரு குத்துகள் விழுந்தன. இரும்பையொத்த அந்த கரங்களில் குத்துகள் கருணாகரனுடைய கண்ணில் மின்னல் பளிச்சிடச் செய்தன. காதுகள் நொய் என்று அடைக்கப்பட்டன. வாயில் குருதி கசிந்தது. மயங்கிய கருணாகரன் தடாரென்று விழுந்து கொடிதான அகழியை நோக்கி நெடிதாக உருண்டு கொண்டிருந்தான். வாயிற்கதவு தட்டப்படும் ஓசை நேரத்துக்கு நேரம் அதிகரித்து கொண்டே இருந்தது. அதைத் தொடர்ந்து வீதியின் நாய்கள் லொள்ளல் என்று குலைத்து ஓடியது. இதற்கிடையே மாளிகைக்குள் இருவர் விழுந்தடித்து கொண்டு சடாமுனி வடிவம் புனைந்து கொண்டிருப்பதைக் கண்ட இளவேனிக்கு சிரிப்பதா அழுவதா என்று புரியவில்லை. அவள் சிரிக்க வேண்டுமானால் செங்கோல் ஏந்தியதைக் கண்டு, அழ வேண்டுமானால் அண்ணனுடைய இந்த இரக்க நிலைமையை நினைத்து என்ன செய்வாள் அவள்? பாவம். அடடா, யார் இந்த செங்கோலேந்தி என்பதை அண்ணனிடம் விசாரிக்காமல் விட்டுவிட்டோமே. இப்பொழுது இவர்கள் இருக்கும் பரபரப்பை கண்டால் நமக்கு நல்ல மறுமொழி கிடைக்காது என்பது உறுதி. இவர்களுக்குத்தான் சின்ன அண்ணாவின் பெயர் எவ்வளவிற்கு சிங்க கனவாக இருந்து வந்திருக்கின்றது.
சடாமுனிகள் வாயிலை நெருங்குவதா அல்லது மறைந்து கொள்வதா என்று சிந்தித்தனர். அதற்குள் காளிங்கராயருக்கு வேறு சிந்தனை உதித்தது. உடன் வந்த சடாமுனியின் காதில் ஏதோ உபதேசித்தார். உபதேசம் பெற்ற சடாமுனி ஒருவேளை அப்படியும் இருக்குமோ என்றதும் எதற்கும் இப்படி செய்து பார்ப்போம் என்று கூறிய கலிங்கராயர் இளவேணியை நோக்கி, இளவேணி, நாங்கள் கதவின் இடுக்கில் நின்று கொள்கிறோம். நீ கதவை திறந்து விடு. தம்பி கருணாகரனாக இருந்தால் நேரே பேச்சு கொடுத்து கொண்டு உள்ளே நுழைந்து சென்று விடு. நாங்கள் சென்று விடுகிறோம் என்று மெதுவாக கூறினார். இளவேணியும் அதற்கு சம்மதித்து வாயில் கதவை நோக்கிச் சென்றாள். அப்பொழுது அவருடைய மனதுக்குள் காளிங்கராயர் கூறியதில் இருந்தாலே என்ற சொல் ஐயத்தை உண்டு பண்ணியது. கதவண்டை சென்ற இளவேணி ஒருமுறை திரும்பி பார்த்து கொண்டாள். இருவரும் தாங்கள் கூறியது போல் ஒளிந்து கொண்டார்கள் என்பது தெரிய வந்தது. மெதுவாக தாழ்பாலை நீக்கி கதவை திறந்தாள். வாசற்படியில் ஒல்லியான ஒரு உருவம் நிற்பது தெரிய வந்தது. அது இளமை உருவம் என்பது திறந்த கதவின் இடுக்கில் நுழைந்து சென்ற வெளிச்சம் காட்டியது. இளவேணிக்கு எங்கிருந்துதான் இப்போது துணிவு வந்ததோ? ஒருவேளை உள்ளே தன்னுடைய அன்னார் காளிங்கராயர் இருக்கிறார் என்கின்ற துணிவோ, அல்லது நார்த்திசை மாதண்ட நாயகர் கருணாகரவேளின் அருள் தங்கை என்ற துணிவோ, இரண்டுமில்லை என்றால் ஒரு கால் குமார சக்கரவர்த்தி விக்ரம சோழனின் காதலி என்கின்ற துணிவோ? யாரையா நீர் இந்த நேரத்தில் கதவை இடித்தீர்? இளவேணி வீராங்கனை போல் கேள்வி கேட்டாள். அவள் இப்படி கேட்டவுடன் கதவில் ஒளிந்து கொண்டிருந்த இருவரும் ஒருவரை ஒருவர் உற்று நோக்கினர். கண்கள் ஏதோ சமிக்கை செய்து கொண்டன. உடனே காளிங்கராயர் இடுப்பில் இருந்த வாளின் மேல் கையை ஊன்றிக்கொண்டு வானலாம் என்று குரல் கொடுத்தார். அந்த குரல் கேட்ட உடனேயே வெளியே இருந்த உருவம் மீனக்கொடி மீனக்கொடி என்று இரண்டு முறை குரல் கொடுத்தது. இப்புரியாத குரல் சங்கீதம் இளவேணியை சற்று திகைக்க வைத்தது. மேற்கண்ட சங்கீத மொழியில் மறுமொழி கிடைத்த உடனேயே காளிங்கராயனும் உடன் வந்த உருவமும் மிகவும் துணிவாக வெளியே வந்தனர். அப்படி வந்து பார்க்கும் பொழுது காளிங்கராயருடன் வந்த சடாமுனி இளவேணியை விழுங்கிவிடும் மெய்ப்பாட்டுடன் ஒரு பார்வை பார்த்தது. அப்பப்பா, அந்த பார்வையில் எத்தனை கடுமை, எத்தனை எச்சரிக்கை, எத்தனை மறைவு! இளவேணியை விழுங்கிவிடும் உள்ள நிகழ்ச்சியில் நோக்கிய சடாமுனி, ஓ ராசராசரா, எதிர்பார்த்தோம் என்று கூறிக்கொண்டே கீழே இறங்கியது. காளிங்கராயரும், நண்பர்களே, சிறிது நேரம் பேசிக் கொண்டிருங்கள், என்னுடைய தங்கைக்கு ஆறுதல் கூறிவிட்டு இதோ வந்து விடுகிறேன் என்று கூறி தங்கையுடன் உள்ளே சென்றார். இளவேணிக்கு ராஜராஜரே என்றதும் அரண்மனையின் நினைவு வந்தது. அடிக்கடி கருணாகரன் ராஜராஜனின் துரோக நடத்தை பற்றி கூறியது அவனுடைய நினைவை வட்டமிட்டது. வெளியே வாயிலுக்கு சற்று தூரத்தில் இருந்த இடத்தில் ராஜராஜரும் செங்கோல் சடாமுனியும் ஒதுங்கினர். ராஜராஜரே, நீர் வர்ணிக்கும் போது நான் ஏனோதானோ என்று இருந்து விட்டேன். ஆகா, நேரில் பார்க்கும் பொழுது உயிரை கொத்துவதாக உணர்ந்தேன் என்று கூறியது செங்கோல் சடாமுனி. சாரி.
ஓஹோ, மூக்கு என்ன அத்தனை கூர்மையாகவே இருந்தது? ராஜராஜன் கேட்டான். இல்லை, அவளுடைய கண்கள் வேலினும் கூர்மை வாய்ந்தவை, கொடுமை வாய்ந்தவை. அப்படியென்றால் சவத்தை விட்டு தொலைப்போம். தாம் போர்க்களத்தில் எத்தனையோ வேல்களையும் சட்டிகளையும் ஈட்டிகளையும் பார்க்க வேண்டியிருக்கிறது. இவன் வேறு உயிரை கொத்தி கொண்டு விட்டாலே ஆனால் உருப்படியாக காரியம் எதுவும் நிறைவேறாது. ஒல்லியாக இருப்பவனிடம் நச்சுத்தனம் அண்டி இருக்கும் என்றும் அதனால்தான் அவர்கள் ஒல்லியாக இருக்கிறார்கள் என்றும் கேள்விப்பட்டிருக்கின்றேன். உம்மை பற்றி அது உண்மைதான். நச்சுத்தனத்துடன் நான் கூறினாலும் நலமார்ந்து கூறியிருக்கின்றேன். விக்கிரமனை துளைக்கவே நான் இருளை பற்றி உங்களிடம் தூபம் போட்டேன். நீங்களோ விக்கிரமனுக்கு நான் என்ன மட்டமா என்று காண்பிக்கிறீர்கள். ராஜராஜா, விக்கிரமன் தொலைந்தான். இளவேணி என்னுடைய பார்வைக்கப்பட்ட பிறகு விக்கிரமன் இருப்பதா? இதன் மூலம் கருணாகரனை மட்டும் நான் வஞ்சம் தீர்க்கவில்லை. பல்லவ கனவு காணும் இந்த பித்தன் காளிங்கராயனையும் பகைத்து தீர்த்து கட்ட வாய்ப்பு கிடைக்கும் அல்லவா? ஆகா, சிந்தனை என்றால் இதுவல்லவோ சிந்தனை. எத்தனை மண்டைகள் வழுக்கையில் விழுந்தன. போகட்டும், போன காரியம் என்னவாயிற்று? கலிங்கன் குழைத்து போட்ட இந்த நாமத்தை குழைக்காமலேயே போட்டு விட்டேன். நாமமா? யாருக்கு? நமக்கா அவனுக்கா? ஒரு விதத்தில் பார்த்தால் அவனுக்கும் சேர்த்துதான் என்று ஊகிக்க முடிகிறது. ஐயோ, ஊகத்தில் சகுனியின் மருமகனே, செய்தியை விளக்கமாகச் சொல்லும். சாசனம் நாம் கூறி அனுப்பியபடி அந்த கள்ளி பெறவில்லை. அவள் வயிற்றில் மகன் பிறந்தால் அவனுக்கு அரசுரிமை வேண்டும் என்று எழுதி வாங்கி கொண்டு விட்டாள். உன்னுடைய தந்தை கையொப்பம் இட்டு விட்டாரா? கையொப்பம் இட்டு விட்டார். கால் ஒப்பலாம் என்றிருந்தால் அதையும் கூட இட்டிருப்பார். இந்த நேரம் சாசனம் கலிங்கம் நோக்கியும் சென்று கொண்டிருக்கும். ஆகா, பழி வாங்கி விட்டீர்கள். நல்ல வேளை இதை முன்கூட்டியே என்னிடம் அறிவித்து விட்டீர்கள். கலிங்கன் வடநாட்டு புத்தியை காட்டிவிட்டான். ஒருவேளை போரில் தோற்றால் மறைந்திருந்து அவன் வயிற்றில் பிறக்கும் மகனை வளர்த்து அரசை பிடுங்க ஆலோசித்திருக்கிறான். ராஜராஜனே, இனி நாம் நம்முடைய புதிய திட்டத்தை கையாள வேண்டியதுதான். நல்லது, காளிங்கராயன் வரட்டும், அவனையும் கலந்து ஆலோசித்து பார்ப்போம். எங்கே இன்னும் திரும்பவில்லை அண்ணனும் தங்கையும்? ஏதோ நம்மை விட முன்னேற்றமான திட்டத்தை உருவாக்குகின்றார்களோ? கொஞ்சம் பொறுங்கள், நான் கவனித்து விட்டு வருகிறேன். ராஜராஜன் வாயிற்கதவண்டை சென்று துவாரத்தின் மூலம் எட்டி பார்த்தான். வீதி நாய்கள் முன்னை விட அதிகமாக குரைக்கத் தொடங்கின. கதவின் துவாரத்தின் வழியே அண்ணனும் தங்கையும் எதிர்முகமாக நின்று பேசிக்கொண்டிருப்பது தெரிந்தது. ராஜராஜனுக்கு அவருடைய பேச்சும் மெல்ல கேட்டது. யாருக்கும் தெரியக்கூடாது, நமக்கு நல்ல காலம் விரைவில் வரவிருக்கிறது. என்ன இருந்தாலும் உங்கள் முடிவை நான் ஏற்க முடியாது அண்ணா. நீ ஏன் ஏற்க மறுக்கிறாய் என்பது எனக்கு தெரியும் இளவேணி. இளவரசன் விக்ரமனுடைய காதல் போதை இப்படி கண்களை மறைத்திருக்கிறது. ஆனால் உன்னுடைய காதல் நிறைவேறாது என்பது எனக்கு தெரியும். உங்களுக்கு தெரிந்தது அவ்வளவுதான். ஆனால் எனக்கு தெரிந்ததை நான் சொல்லட்டுமா? சக்கரவர்த்தியே எங்கள் திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டு விட்டார்.
என்னம்மா சொல்லுகிறாய்? சக்கரவர்த்தி ஒப்புக்கொண்டாரா? ஏதேனும் கனவு காணவில்லையே? உண்மையாகத்தான் சொல்லுகிறேன் அண்ணா, நடக்கப் போகும் நிகழ்ச்சிதான். காளிங்கராயரின் மூளை குழம்பியது. காளிங்கராயரே, நேரமாகிறது என்று ராஜராஜன் குரல் கொடுத்தான். காளிங்கராயர் ஒரு பெருமூச்சுடன் தங்கையை நோக்கினார். நல்லதம்மா, விதி போல் நடக்கும். மீண்டும் விதி நம்மை சந்திக்க விடும் பொழுது சந்திப்போம் என்று கூறிவிட்டு வெளியேற ஆயத்தமானார். அப்பொழுது இளவேணி, அண்ணா, உங்களுடன் வந்த சடாமுனி யாரென்று கூறவில்லையே என்றாள். காளிங்கராயரும் சற்று நேரம் யோசித்துவிட்டு பராக்கிரம பாண்டியர் என்று கூறி விரைந்து வெளியேறினார். கதவை தாளிட்ட இளவேணியின் முகத்தில் கொடுமை குடிகொண்டது. எந்த பாண்டியனை எதிர்த்து அன்று கலவரத்தை அடக்கினாரோ அதே பாண்டியனுடன் இன்று கைகோர்த்து காணப்படுகின்றாரே என்று பயந்தாள். அவள் மனதுக்குள் வானளாவும் மீனக்கொடி என்கின்ற சங்கேத சொற்கள் பல முறை அலசத் தொடங்கின. ஒரு வார காலமாக படுக்கையில் பொழுதை போக்கிய மாவீரன் கருணாகரனுக்கு பொழுது எப்படி சென்றது என்பதே புரியாத புதிராக இருந்தது. அதற்கு அம்மங்கைதான் காரணம். அம்மங்கை எப்படி அனுமதிக்கப்பட்டாள்? மருத்துவர்கள் மருந்தை கொடுத்துவிட்டு செல்லுகிறார்களே ஒழிய அம்மங்கை அல்லவா அனைத்தையும் கவனிக்கின்றாள். இது மன்னர் பிரானுக்கு தெரிந்தால் வேதனையாக அல்லவா ஆகிவிடும். அப்படி என்றால் அனுமதியின்றியா அம்மங்கை இரவும் பகலுமாக தன்னை கவனித்து வருகிறாள்? சே சே, நாட்டின் இளவரசி எங்கே, நாம் எங்கே? நமக்காக அவள் மற்றவரை அலட்சியப்படுத்தி இருக்க முடியுமா? ஒருவேளை சக்கரவர்த்தினி தியாகவல்லி தேவியார் உத்தரவளித்திருப்பாரோ? எல்லாம் புரியாத புதிராக அல்லவா இருக்கின்றது. அன்று சுரங்கப்பாதையின் வெளியே தன்னை குத்தி தள்ளிவிட்டு சாசனத்தை பிடுங்கிச் சென்றவர்கள் யாராக இருக்க முடியும்? இந்த செய்தி முன்பே அவருக்கேனும் தெரிந்திருக்குமோ? அகழ நீரில் தள்ளப்பட்டு ஆழத்தின் அடியில் சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு முரட்டுக்கரம் தன்னை பிடித்து தூக்கியதே. அதன் பிறகு எப்படி அரண்மனைக்குள் வந்திருக்க முடியும்? யார் கொண்டு வந்திருப்பார்கள்? அந்த நிலையில் தனக்கு ஒன்றுமே புரியாமல் மயங்கி கிடந்திருக்க வேண்டும். மயக்கம் தெளியும் பொழுது எதிரே மருத்துவர்களும் அம்மங்கையும் அல்லவாயிருந்தார்கள். இந்த காரியம் அமைச்சர் செய்திருக்கலாம் என்று ஐயப்படுவோமேயானால் அவர் உடன் இருந்திருக்க வேண்டுமே. அவர் இல்லை என்றால் அவருக்கு உடந்தையாக இருந்து வரும் கோப்பெருந்தேவி தியாகவல்லி அம்மை இருந்திருப்பாரோ? எல்லாமே புரியாத புதிர். அம்மங்கை தனக்கு பணிவிடை செய்வதும் ஒரு புரியாத புதிர்தான். இதற்கு விடை பஞ்சனையில் படுத்த வண்ணம் பலவாறாக சிந்தித்துக் கொண்டிருந்த கருணாகரனுக்கு அம்மங்கையின் கவிதா ஞானத்தை பற்றி நினைவெழுந்தது. இந்த 7 நாட்களாக அவள் தன்னுடைய எத்தனை காவியங்களை பற்றி பேசினாள், எத்தனை கவிதைகளை ஒப்புவித்தாள். அவளுடைய சுய கற்பனையில் மெல்லிய படர்வு தன்னுடைய இதயத்தை அல்லவா கவர்ந்து விட்டது. வசந்தம் போல் வந்து வசந்தமாக தன்னை கவர்ந்து வசந்தத்தையும் இறைவனையும் வண்ணக்கோவை நிறைந்த சொற்களால் அல்லவா மெய்ப்பித்து விட்டாள் அவள். ஆகா, அந்த ஓலை நறுக்குகளை தன்னால் மறக்கவே முடியவில்லையே. தன்னிடம் இருக்க வேண்டும் என்று பெற்றுக்கொண்ட அந்த நறுக்குகளை ஒரு முறை படித்து இன்புற்றால் என்ன? அவள் வரும் வரை அத்துடனாவது பேசி மகிழலாமே.
தலையணைக்கு அடியில் இருந்த 10 ஓலை நறுக்குகளை பார்வையிட கையில் கொடுத்திருந்தான் கருணாகரன். ஒரு முறை சுற்றும் முற்றும் கவனித்துவிட்டு அடுத்து அதற்கு ஒரு முத்தத்தை காணிக்கையாக தந்தான். அப்பொழுது களிக்கென்ற சிரிப்பொலி கேட்டது. கருணாகரன் கணத்திற்கு அஞ்சா காளை திடுக்கிட்டு திரும்பி பார்த்தான். அம்மங்கை மயிலை போல் நடந்து மானை போல் பார்வையை செலுத்தி மொட்டுக்கும் மலர்ச்சிக்கும் இடையே காணப்படும் குமுத வாயுடன் அருகே வந்தாள். இளவரசி, உங்கள் கற்பனை திறனுக்கு என்னுடைய உதடுகள் காணிக்கை தந்தன. தவறாக எண்ணிவிட வேண்டாம். கருணாகரன் மறைக்க முயன்றான். அம்மங்கையோ அம்பலப்படுத்த ஆசைப்பட்டாள். தவறாக எண்ணினாலும் தவறில்லை. முதலில் கவிஞன் கற்பனைக்குத்தான் முத்தமிடுகின்றான். பிறகுதான் உருவத்திற்கு ஒப்பனை தேடுகிறான். வீரன் களத்தில் இறங்கும் முன் வாளை ஒருமுறை முத்தமிட்டுக் கொள்ளுகிறான். காதலும் தன்னுடைய காதலியை. இளவரசி, தாங்கள் நிறுத்துங்கள். பன்மை போட்டு பேசும் நோக்கத்தை நிறுத்தும்படி பலமுறை கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். நீங்கள் நிறுத்திய பாடில்லை. சூசகமாக சொல்லி பார்த்தேன், கேட்பாரில்லை. இவள் இளவரசி அம்மங்கை அல்ல, கருணாகரி. இதை முதல் சந்திப்பிலேயே கூறியிருப்பது. மீண்டும் கவனப்படுத்திக் கொள்ளுங்கள். அது சரி, உங்கள் கையில் என்ன ஓலை? நான் எழுதியில் ஏதேனும் குற்றம் கண்டுபிடித்திருக்கிறீர்களா? குற்றம் சொல்வதா? காற்றையும் நெருப்பையும் குற்றம் சொல்வதாயிருந்தால் மனித இனம் இன்றும் மிலேச்சத்தனமாக அல்லவா இருந்திருக்க வேண்டும்? தெய்வத்தின் தூய்மையை பற்றி எழுதியுள்ள இந்த கற்பனையில் குற்றம் சொல்ல நான் யார்? என் கற்பனையை விட தங்களுக்கு கற்பனை அதிகமாகிவிட்டது. தெய்வத்தின் சன்னிதானத்தில் நிற்கும் ஒவ்வொரு பக்தனும் சொர்க்கத்தில் தான் சஞ்சரிக்கின்றான். அவனுடைய வர்ணனை தெய்வத்தை அல்லவா மயக்க வேண்டும்? நாயகரே, இதில் யார் தெய்வம், யார் பக்தி செலுத்துபவர்? தன்னையே உணர்ந்து கொள்ளும் பொழுது எல்லோரும் தெய்வமாகவே காட்சி தருகின்றனர். அந்த நிலைக்கு அடைய முயல்வோரையெல்லாம் பக்தர்கள்தான். அது முக்தி நிலைக்கு பொருந்தும், காதல் நிலைக்கு புறம்பானதல்ல. அது தெய்வத்தையுடைய முதலில் காதலர்கள் பக்தர்களாகத்தான் காட்சி தருகின்றனர். அதை அடைந்ததும் தான் அவர்கள் தெய்வங்களாக மாறுகின்றனர். அப்படியென்றால் நாம் பக்தர்கள் அல்லவா? இளவரசி அல்ல, காஞ்சியின் பட்டத்தரசி. அம்மங்கை அதற்கு மேலே பேச்சை வளர்த்த எண்ணமின்றி விரைந்து சென்று சூடான பாலை வெள்ளிக்குவளையில் ஊற்றி கொண்டு வந்தாள். நீண்ட நேரமாக பேசிவிட்டீர்கள். இந்த சூடான பாலை முதலில் அருந்துங்கள், பிறகு பேசுவோம். கருணாகரன் சில கணங்கள் அவளுடைய முகத்தை உற்று கவனித்தான். அவள் கண்களில் மகிழ்ச்சி கண்ணீர் பெருகியது. பால் கூளையை வாங்கிய கருணாகரன், சோழகுமாரி, முதலில் நீ அருந்து. உன் தொண்டை உலர்ந்திருக்கக்கூடாது. ஏனென்றால் நீ தொண்டை நாட்டின் கோப்பெருந்தேவி. அதனால்தான் அருந்த முடியாது என்று மறுக்கின்றேன். காரணம், இந்த சூடான பால் நெஞ்சின் வழியே இறங்கினால் இதயத்திற்குள் வாழும் என்னுடைய தெய்வம் தீர்ந்துவிடும். அதனால் நான் இப்பொழுது குளிர்ந்த பாலை அருந்துவதையே மேற்கொண்டிருக்கின்றேன். அது என்ன தெய்வம்? அப்பேற்பட்ட தெய்வம்? சற்று முன் பேசிய தொண்டை நாட்டு தெய்வம்.
அந்த கருணை நிரம்பிய தெய்வத்தை நான் இப்படி கருணையில்லா தன்மையில் சூடான பாலை கொட்டி திருமுக்கு செய்து துடிதுடிக்க வைக்க கூடாதல்லவா? அந்த தெய்வம் தங்களைத் தவிர வேறு தெய்வம் எதுவாக இருக்க முடியும்? வீரர் திலகமே, இந்த அடியாளுக்கு ஒரு வரம் தர முடியுமா? பக்தை தெய்வத்திடம் கேட்கின்றாள். மறுக்காமல் தருகிறேன் என்று சொல்லுங்கள். என் வாழ்வின் ஒரே வேண்டுகோள் இதுதான். உண்மையான பக்தியை தெய்வம் என்றும் புறக்கணித்தது கிடையாது. மனதை திறந்து கேட்கலாமே சோழகுமாரி. அப்படி ஒன்றும் மறைமுகமானதல்ல பல்லவ செல்வமே. கலிங்க போரின் வெற்றி முழக்கம் என் காதுகளில் ஒலிக்க வேண்டும். அந்த வெற்றி என்னுடைய தெய்வத்தின் வலிமை வாய்ந்த வாள் ஆயுதத்தால் ஏற்பட வேண்டும். இதுதான் என்னுடைய கோரிக்கை. கலிங்கம் எறிந்த கருணாகரன் என்ற வீர புகழ் உன்னுடைய காதுகளில் உறுதியாக ஒலிக்கும் அம்மங்கா. கருணாகரன் பெருமிதத்துடன் கூறினான். அம்மங்கை கண்களை மூடினாள். மெய்மறந்து பெருமூச்செறிந்தாள். அவள் உதடுகள் துடித்தன. மூடிய இமைகளின் வழியே உவகை கண்ணீர் பெருகியது. Thanks for வாட்சிங். Please subscribe.